வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை தென்கொரிய எல்லைக்கு அருகில் உள்ள வடகொரிய கிராமத்தின் மீது தென்கொரிய விமானப்படையின் இரண்டு போர் விமானங்கள் குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. அதில் பதினைந்து பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். நீங்கள் இதை புகைப்படங்களில் பார்க்கலாம். வீடுகள் மற்றும் ஒரு தேவாலயம் சேதமடைந்திருக்கிறது. அமெரிக்க இராணுவத்துடன் தற்பொழுது கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் தென்கொரிய இராணுவத்தினர். ஜெட் விமானங்கள் ஒவ்வொன்றும் நான்கு குண்டுகளை வீசியதாக தென்கொரிய இராணுவம் தற்பொழுது சொல்கிறது. குண்டுகள் வடகொரிய கிராமத்தில், அதாவது பல மைல்கள் தொலைவில் தாக்கும் வகையில் இருந்திருக்கின்றன. தென்கொரிய விமானிகளில் ஒருவராவது தவறான சமிக்ஞைகளை விட்டிருக்கின்றார் என்று இராணுவம் சொல்கிறது. ஆனால் இது முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவும் தென்கொரியாவும் சேர்ந்து தற்பொழுது கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கிம் ஜோங்கோடு ஒரு உரசல், ஒரு ரெண்டு நான்கு குண்டுகளை போட்டு பார்த்தால் கிம் ஜோங் உடைய வடகொரிய ஜனாதிபதியினுடைய ரியாக்ஷன் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்பதற்காக தென்கொரியா செய்ததா? இது தவறுதலாக விழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனெனில் நிச்சயமாக போர் பயிற்சியின் பொழுது எல்லாம் துல்லியமாகத்தான் அவர்கள் போர் பயிற்சி செய்வார்கள். தவறுதலாக விழக்கூடிய தாக்குதல் இல்லை. தென்கொரியா, ஜப்பான் தொடர்ச்சியாக ரெண்டும் வடகொரியாவோடு கிம் ஜோங் உன்னோடு தொடர்ந்தும் ஒரு மோதல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய போர் பயிற்சி தென்கொரியாவுக்கும் அமெரிக்காவினுடைய விமானப்படைக்கும் இடையிலான இந்த போர் பயிற்சி எல்லை எல்லை ஓரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இது தவறுதலாக நடந்ததல்ல, கிம் ஜோங் உன்னின் நாடி பிடித்து பார்ப்பதற்காக இருக்கலாம் என்று யோசிக்க தோன்றுகிறது. வடகொரிய எல்லைக்கு அருகிலுள்ள மிக அருகு மிக அருகிலுள்ள கிராமத்தின் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. பதினைந்து பேர் காயமடைந்திருப்பது மிகப்பெரிய பிரச்சனையை இப்பொழுது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இப்ப அது தென்கொரிய விமானியின் தவறா அல்லது வேண்டுமென்று அவர் செய்தாரா அல்லது உள் வீட்டு தகவல்கள் வெளிவந்ததன் பின்னர் தான் தெரிய வரும் என்ன நடந்தது என்று. சில நேரம் தென்கொரியா சீண்டி பார்க்கிறது கிம் ஜோங் உன்னை. காயமடைந்தவர்களில் நான்கு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள்.
அவர்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நோகோக் என்ற கிராமத்தில தான் இந்த குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, விமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. போச்சியோன் நகர அதிகாரிகள் இவ்வாறு சொல்கின்றார்கள், அங்கு குண்டுகள் விழுந்தன. மற்ற பதினோரு பேரில் ஏழு பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் அதிலிருந்து மீளவில்லை. இன்னும் பலருக்கு அந்த குண்டு சிதறல்கள் தாக்குதல் காயம் ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் ஆபத்தான நிலையில் இல்லை என்று அங்கே உள்ளூர் செய்தி நிறுவனங்கள் சொல்கின்றன. ஆனால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் வரை அனைத்து நேரடி துப்பாக்கி சூடு பயிற்சிகளையும் நிறுத்தி வைப்பதாக தென்கொரியா சொல்கிறது. தென்கொரியா உண்மையில பயந்துட்டுது. ஏனெனில் வடகொரியா மீது தாக்குதல் நடத்த இவர்கள் யோசித்தாலே வடகொரியா தென்கொரியாவை அழித்துவிடும், ஜப்பானை அழித்துவிடும். ஏனெனில் அவர்களுடைய ரேஞ்ச் வந்து அணு ஆயுத ரேஞ்ச் வந்து அமெரிக்கா வரைக்கும் போகுது. ஆகவே அணு ஆயுதங்கள் வைத்திருக்கின்ற கிம் ஜோங் உன்னோடு மோதக்கூடாது என்பதே ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருந்தது. அதனால்தான் யாரும் பேசாத கிம் ஜோங் உன்னோடு ட்ரம்ப் நேரடியாக போய் பேசினார். இப்பொழுது நேரடி துப்பாக்கி சூடு இந்த போர் பயிற்சிகளை தற்பொழுது நிறுத்தி வைப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வியாழக்கிழமை இன்று நடைபெற்ற இந்த பயிற்சி தென்கொரிய மற்றும் அமெரிக்க இராணுவங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தும் ஃப்ரீடம் ஷீல்டு எனப்படும் வருடாந்த கூட்டு பயிற்சி தான். அவை திங்கட்கிழமை கடந்த திங்கட்கிழமை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்தன. தொடர்ச்சியாக இந்த பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இப்ப நோகோக் என்ற அந்த இடத்துல நார்த் கொரியா, வடகொரியா அந்த இடத்துல கடை ஒன்று நடத்தி வரும் பெண் சொல்றார், பூகம்பம் போன்ற ஒரு வெடிப்பு கிராமத்தை உலுக்கி தனது வீட்டின் ஜன்னல்களையும் அண்டை வீட்டாரின் வீடுகளையும் உடைத்த போது அங்கு தான் பயந்ததாக அவர் தெரிவிக்கின்றார். கடுமையான சேதம் அவரது வீட்டில இருந்து எழுநூறு அடி தொலைவில் இருந்தது. ஏன்னா குண்டு போட்டா நிச்சயமாக அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தானே. இப்ப உள்ளூர் செய்தி நிறுவனங்கள் வெளியிட்ட புகைப்படங்கள் கிராமத்தில் உள்ள வீட்டின் சுவர்களின் சில பகுதிகளும் ஓடு வேயப்பட்ட கூரையும் உடைந்து காணப்படுகிறது. கத்தோலிக்க தேவாலயத்திற்கும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. தென்கொரிய விமானப்படை வீசிய எட்டு குண்டுகளில் எத்தனை வடகொரிய எல்லையிலிருந்து இருபது மைல் தொலைவில் உள்ள நோகோக்கை தாக்கியது என்பதை தென்கொரியா சொல்லவில்லை. ஆனால் தென்கொரியா உடனடியாக ஓடி வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதாகவும் உடனடியாகவே உறுதியளித்திருக்கிறது.
ஒருபோதும் நடக்கக்கூடாத ஒன்று நடந்துவிட்டது என்று போச்சியோனின் மேயர் பே ஜாங் ஹியூன் தெரிவித்திருக்கிறார். குண்டுகள் விழுந்த இடம், ஏன் குண்டு வந்தது, என்ன வந்தது என்று மக்களுக்கே தெரியாது. குண்டுகள் வந்து விழுந்த இடம் யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்று மக்கள் யோசித்திருப்பார்கள். முற்றிலும் குழப்பகரமானதாகவும் போர்க்களம் போலவும் தெரிகிறது என்று பேக் ஜாங் ஹியூன் போச்சியோன் மேயர் சொல்கின்றார். போச்சியோனில் பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஏக்கர் நிலத்தை மூன்று பெரிய இராணுவ துப்பாக்கிச் சூட்டு நிலைகள் ஆக்கிரமித்திருக்கிறார். இது எங்க? வடகொரியாவில. இப்ப இங்க இருந்து தென்கொரியா பக்கம் யுத்தம் ஆரம்பித்தால் அந்த நகர, இது எல்லை நகரம்தான் முழுமையாக பாதிக்கப்படும். இப்ப இப்பொழுது யுத்தம் ஆரம்பிக்கிற நேரம் இந்த கிராம மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்று அந்த கிராமவாசியில் ஒருவர் பேக் என்கின்ற கிராமவாசி தெரிவித்திருக்கின்றார். வியாழக்கிழமை, அதாவது இன்று நடைபெற்ற விபத்துக்கள் போல ஒருபோதும் நடக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தென்கொரிய மற்றும் அமெரிக்க இராணுவம் இந்த ஆண்டு சுதந்திர கேடய பயிற்சிகள், அதாவது பாதுகாப்பு பயிற்சிகளை திங்கட்கிழமை ஆரம்பித்து இன்னும் பதினோரு நாட்கள் நீடிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சமீபத்திய நாட்களில் முக்கிய பயிற்சிகள், சிறிய சிறிய கூட்டு பயிற்சிகள் ஆரம்பித்தன. இந்த விபத்து நடந்த போது, இது விபத்து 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 என்று தென்கொரியாவும் அமெரிக்காவும் திரும்ப திரும்ப சொல்லிக்கணும், தயவு செய்து மன்னிச்சிருங்கோ கிம் ஜோங் உன். ஏனெனில் கிம் ஜோங் உன் ஆத்திரப்பட்டா ஏவுகணைய ஏவிடு ஏவி விட்டுருவார் என்ற காரணத்தினால அமெரிக்க விமானப்படை விமானங்கள் எதுவுமே இந்த பயிற்சியில் ஈடுபடவில்லை. ஆகவே தென்கொரியா தான் உங்கள் மேல குண்டு போட்டதுன்னு அமெரிக்காவே சொல்கிறது. நேரடி துப்பாக்கிச் சூட்டு பயிற்சியில் பங்கேற்றதாக கொரியாவில் உள்ள அமெரிக்க இராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இந்த குண்டு போட்ட விஷயத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அமெரிக்கா சொல்கிறது. இந்த சம்பவத்தை நாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறோம் என்று அமெரிக்க இராணுவ செய்தி தொடர்பாளர் உடனடியாகவே அறிக்கை விட்டிருக்கிறார். அவரது கட்டளை அதிகாரி தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் நெருக்கமாக ஒருங்கிணைந்து வருவதாகவும் முழுமையான மற்றும் வெளிப்படையான விசாரணைக்கு உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். வேற எந்த நாட்டோ நாட்டிலேயாவது இது விழுந்திருந்தா இவ்வளவு தூரம் அவர்கள் பதறி இருக்க மாட்டார்கள். இப்ப தென்கொரியாவில அமெரிக்கா இருபத்தெட்டாயிரத்து ஐநூறு இராணுவத்தினரை நிறுத்தி இருக்கிறது. நட்பு நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் பல கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்துகின்றன. அவை தற்காப்பு இயல்புடையவை என்று அவர்களே சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆகவே போர்டர்ல போய் இராணுவ பயிற்சி நடத்துகின்றார்கள். இதுல ஃப்ரீடம் ஷீல்டு பயிற்சியில் சேருவதற்கு கார்ல் வின்சன் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் குழு இந்த வாரம் தென்கொரியாவுக்கு போனது. வடகொரியாவினுடைய போர் பயிற்சி ஏற்கனவே அங்கு நடைபெற்றது. ஆனால் அவர்கள் எல்லைகளில் பீரங்கிகளை கொண்டு வந்து போர் பயிற்சிகளில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து தென்கொரியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து இந்த பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. வடகொரியாவின் தலைவர் கிம் ஜோங் உன்னின் சகோதரியும் அவரது செய்தி தொடர்பாளராக செயல்படும் கிம் ஜோ ஜங் தென்கொரியாவுடனான கூட்டு பயிற்சிகளை தொடர்வதை மேற்கோள் காட்டி ஜனாதிபதி டிரம்பின் நிர்வாகம் தனது நாட்டிற்கு எதிராக மிகவும் விரோதமான மற்றும் மோதல் போக்கை கொண்டிருப்பதாக நேரடியாகவே குற்றம் சாட்டினார். இனி கிம் ஜோ ஜங் கிம் ஜோங் உன்னுடைய சகோதரி, அவவும் கிம் ஜோங் உன்னை போலத்தான் இருக்கிறார். ஆகவே வந்து எல்லோருமே ஒரு இறுக்கமான நிலைமையில் தற்பொழுது இருக்கின்றார்கள். நாங்கள் ஒருபோதும் அமைதியாக உட்கார்ந்து நிலைமை குறித்து கருத்து தெரிவிப்பதில் மட்டும் நாங்கள் மட்டுப்படுத்த மாட்டோம் என்று கிம் ஜோ ஜங் தெரிவித்திருக்கின்றார். வடகொரியா அணு ஆயுதங்களை ஏந்தக்கூடிய ஆயுதங்களை மீண்டும் மீண்டும் சோதிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்ப தென்கொரியாவின் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலை நிறுத்துவதன் மூலம் எங்களை நீங்க கோவப்படுத்துறீங்க என்று ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கின்றார். வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னின் சகோதரி மிரட்டி இருக்கின்றார். தனது சகோதரரின் ஆட்சியில் சக்தி வாய்ந்த அதிகாரியாக கிம் ஜோ ஜங் இருக்கின்றார், எச்சரிக்கை விடுக்கிறார். வடகொரியா ஆயுத சோதனை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும், அமெரிக்காவுக்கு எதிராக அதன் மோதல் நிலையை தொடரும் என்பதுதான் இதை குறிக்கிறது என்று செய்தி நிறுவனங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த வாரம் யுஎஸ்எஸ் கார்ல் வின்சன் மற்றும் பிற சக்தி வாய்ந்த அமெரிக்க ராணுவ சொத்துக்கள் அங்கு கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டதையும் இந்த ஆண்டு கூட்டு அமெரிக்க தென்கொரிய ராணுவ பயிற்சிகளையும் வன்மையாக கண்டிக்கிறது வடகொரியா. ஆகவே ஏற்கனவே இங்க ஜெலன்ஸ்கியோட பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல கிம் ஜோங் உன்னோடும் பிரச்சனையை உருவாக்கி உலக போருக்கு வழி வகுத்து விடுவார்களா என்கின்ற பேரச்சம் எழுந்து கொண்டிருக்கிறது. சரி, இது தவறுதலாக நடத்தப்பட்டது என்று உடனடியாக கா கிம் ஜோங் உன்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டது தென்கொரியா. இருந்தும் இந்த பிரச்சனை எவ்வளவு தூரத்துக்கு போகும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.